இங்கே உங்க பருப்பு வேகாது. விஜயின் முதல்வர் கனவை சல்லி சல்லியாக்கிய ப்ளூ சட்டை மாறன். திரைப்பட விமர்சகரான ப்ளூ சட்டை மாறன் படங்களுக்கு விமர்சனம் செய்வது மட்டும் இல்லாமல் சமூகத்தில் நடைபெறும் பல்வேறு விஷயங்கள் குறித்த தலையீடும் அதிகமாக இருந்து வருகிறது. சினிமா உலகை கடந்து அரசியல் ரீதியான கருத்துக்களையும் கூறி வருகிறார். குறிப்பாக ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவதாக அறிவித்ததில் இருந்து விமர்சனம் வைத்து வந்தார். தற்போது விஜயின் அரசியல் குறித்து பெரிய கருத்து ஒன்றை தெரிவித்திருக்கிறார். இந்த கருத்து அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பாபா மற்றும் சர்க்கார் கிளைமாக்ஸ், ரஜினி விஜய் இருவரும் அரசியலுக்கு வருவார்களா எனும் எதிர்பார்ப்பை கிளப்பிய படங்கள் இவை. முக்கியமாக கிளைமாக்ஸில் இவர்கள் முதல்வராக பதவியேற்கும் காட்சி வருமா எனும் கேள்வியை நோக்கி இப்படங்களின் இதர காட்சிகள் நகர்ந்தன. பாபாவில் நான் உங்கள் தலைவரும் இல்லை முதல்வரும் இல்லை எனும் ரீதியில் ஒரு பெரியவரை கை காட்டி அவரை தலைவராக ஏற்கும்படி கூறுவார். நல்ல கண்ணு அவர்களைத்தான் அப்படி குறிப்பிட்டார் என அப்போது பேசப்பட்டது. சர்க்கார் கிளைமாக்ஸிலும் இதை போலத்தான் கூறினார் விஜய். உங்களுக்கான நல்ல தலைவரை நீங்களே தேர்வு செய்து கொள்ளுங்கள் என்றார். அது வெறும் சினிமா சீன் இல்லை, விஜயின் யதார்த்த மனநிலை. கட்சி ஆரம்பித்து ஆளுங்கட்சியை விமர்சிப்பது, எப்போதாவது ஒரு போராட்டம் நடத்துவது போன்றவை சுலபம். ஆனால் தேர்தலில் வெல்வது கடினம், வென்ற பிறகு ஆட்சி நடத்துவது மிக கடினம் என்பது விஜய்க்கு சர்க்கார் பட காலத்திலேயே நன்கு தெரியும். அதனால் தான் அப்படி ஒரு கிளைமாக்ஸ். தற்போதைய C C T V, mobile, social media உலகில் ஆளும் கட்சியினர் குறைகளை தவறுகளை லேசில் மறைத்துவிட முடியாது. இதற்கு உதாரணம் தற்போதைய திமுக ஆட்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்றால் விஜய் முதல்வர் ஆவாரா அல்லது சர்க்கார் பட கிளைமாக்ஸ் போல திருமா போன்ற இன்னொரு தலைவரிடம் முதல்வர் பதவியை ஒப்படைப்பாரா எனும் கேள்வி எழுவது இயற்கை. ஒருவேளை தோற்றால் அரசியலுக்கு முழுக்கு போட்டு ரஜினி போல மீண்டும் சினிமாவில் நடிக்க வாய்ப்புண்டு. தோற்ற பிறகு தொடர்ந்து ஆளும் கட்சியை விமர்சித்து காலத்தை நகர்த்த விரும்ப மாட்டார் என்றே தெரிகிறது. எத்தனை ஆண்டுகள் இப்படி செய்ய இயலும்? தற்போது அவருக்கு ஐம்பது வயதுதான் ஆகிறது. வியாபாரம் வசூலில் முதலிடத்தில் உள்ளார். இன்னும் இருபது ஆண்டுகளாவது நடிக்க இயலும். ஒருவேளை அதிமுக தவெக கூட்டணி அமைந்து அக்கூட்டணி வென்று அதில் அதிமுகவை விட குறைவான தொகுதிகளில் தவெக வென்றால் கமல் பாணியில் அரசியல், சினிமா என இரண்டிலும் பயணிக்கலாம். திமுக அதிமுகவிற்கு மாற்றாக ஒரு நேர்மையான ஆட்சி தேவை என்பது கட்சி சாராத தமிழர்களின் பல வருட கனவு. தேமுதிக, மக்கள் நல கூட்டணி, ரஜினி, கமல் என பலர் முயன்றும் ஒன்றும் நடக்கவில்லை. அதற்கு காரணம் மக்கள் அல்ல, இவர்கள் செய்த காமெடிகள்தான்.
திரையுலகில் இருந்து அரசியலுக்கு வந்துள்ள புகழ் வெளிச்சம் கொண்ட கடைசி கட்சி தலைவர் விஜய்தான். இனி எந்த நடிகர் கட்சி ஆரம்பித்தாலும் இங்கே பருப்பு வேகாது. vijay முதல்வர் ஆவாரா? எதிர்கட்சி வரிசையில் இருப்பாரா? அரசியலை துறந்து சினிமாவிற்கு திரும்புவாரா? இரண்டாயிரத்து இருபத்து ஆறு பதில் சொல்லும் என பதிவிட்டுள்ளார். இது பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. vijay மீது அப்படி என்னதான் இவருக்கு கோபம் என இணையவாசிகள் இணையத்தில் ப்ளூ சட்டை மாறனை வறுத்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.